கருணாசிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதாம்பகம். பரித்யஜ்ய மௌனம் வடாதிஸ்திதிம் ச விரஜன் பாரதஸ்ய பிரதேசாத் பிரதேசம் மதுஸ்யந்தி வாசா ஜனான் தர்மமார்கே நயன் ஸ்ரீ ஜெயேந்திரோ குருர்பாதி சித்தே. தேவே தேஹே ச தேசே ச பக்த்யாரோக்ய சுகப்பிரதம் புத பாவர சேவியந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரம் நமாம்யஹம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இன்னைக்கு விழுப்புரத்துக்கு வந்திருக்கோம். நாளை காலம்பரம் இங்கேருந்து சாதுர்மாசிய சங்கல்பத்துக்காக அங்கே காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு இருக்கோம். நடுப்புற இங்கே வந்திருக்கோம். இன்றைய தினம் நம்முடைய புது பெரியவர்களுடைய ஜெயந்தி விழா, அவிட்ட நட்சத்திரம் ஜெயந்தி விழா. அது சாதுர்மாசத்தினுடைய நடுவில் பொதுவாக வரும். அது சமாச்சாரம். இந்த ஜெயந்தி விழா திருவானைக்கோவில் அங்க ஜெகத்குரு வித்யாஸ்தானம் என்று நம்முடைய சங்கர மடம் அங்கே இருக்கிறது. ஜெகத்குரு வித்யாஸ்தானம் என்று அதற்கு பெயர். பல நூற்றாண்டுகளாக அந்த இடத்திலே நம்முடைய இந்து சமயத்தினுடைய தர்மத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய வளர்ச்சிக்காக வேதம், சாஸ்திரம், புராணங்கள், ஜோதிஷம், பல கலைகள் இவைகளெல்லாம் படித்த பல அறிஞர்களை உருவாக்கக்கூடிய பணி அந்த ஜெகத்குரு வித்யாஸ்தானத்தின் மூலமாக நடைபெற்று வருகிறது. அங்கிருந்து படித்தவர்கள் சென்னை சம்ஸ்கிருத கல்லூரிக்கு சிறப்பு பேராசிரியர்களாக, வித்வான்களாக சென்று பணியாற்றியிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வர சுவாமி, அகிலாண்டேஸ்வரி அம்பாள் சமேத ஜம்புகேஸ்வர சுவாமியினுடைய தாடங்க பிரதிஷ்டை ஆதிசங்கரர் எப்படி காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்பாளுடைய சந்நிதியிலே ஸ்ரீசக்கரத்தை ஸ்தாபிதம் செய்தாரோ அந்த சமயத்திலேயே யாத்திரையாக ஜம்புகேஸ்வரம் பஞ்சபூத ஸ்தலத்திலே ஒன்றான நாவல் மர ஸ்தல ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. அந்த இடத்திலே யானை பூஜை செய்த அந்த கோவில், சிலந்தி பூஜை செய்த கோவில், ராஜா பூஜை செய்த கோவில், கோச்செங்கட் சோழன் என்று ஒருவர், அந்த பூர்வ ஜென்மாவுடைய ஞாபகம்லாம் வந்து அதனால யானை ஏறா திருப்பணின்னு பேரு. அது மாதிரி அந்த கர்ப்பகிரகம்லாம் ரொம்ப குனிஞ்சி போகும். பொதுவாகவே இறைவனுடைய சன்னிதானத்துக்கு போகும்போது நம்ம அடக்கத்தோடு போகணும். இங்கே அப்படி ஒரு அமைப்பு, கோவில் கட்டிய அமைப்பு அப்படி. அது மாதிரி பல கோவில்கள் இருக்கு தஞ்சாவூர் பகுதியிலே. யானை ஏறா திருப்பணின்னு பேர். அதுக்கு வந்து நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் நமக்கு இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. கதை வரலாறெல்லாம் நமக்கு முக்கியமாக சொன்னது அவர் அவர் சொல்லிக் கொடுத்த சமாச்சாரம். நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் பதிமூணு வயசுலே கலவையிலே அவர்கள் பொறுப்புக்கு வந்த புதிய சந்தர்ப்பத்திலே ரெண்டு வருஷத்திற்குள்ளாக பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ஏழாம் வருஷம் பட்டத்துக்கு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழா ஒன்பதாம் வருஷம் பதினஞ்சு வயசுல அந்த அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு தாடங்க பிரதிஷ்டை செய்தார். அது தலைமுறை தலைமுறையாக அந்த தாடங்க பிரதிஷ்டை விழா நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே நம்முடைய பொது பெரியவர்களுக்கு அவர்கள் யாத்திரை செய்வதற்காக முதல்ல நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் சொல்லி அனுப்பி வைத்த முதல் யாத்திரை திருவானைக்காவல் யாத்திரை. முதல் முதல்ல அதுவரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷத்திலிருந்து அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் முடிய அவர்களோடைய கூடிய இருந்து நிதி, நியமம், நிர்வாகம் அந்த மூன்றையும் அவர்கள் தெரிந்து அதற்காக சிறப்பான பயிற்சிகள் ஒரு சில காலங்கள் அவர் பெரியவர் வந்து பொது பெரியவார்கிட்ட தான் பேசுவாங்க. அப்படின்னா நிர்வாகம் எல்லாமே இவர் வழியாக தான் எல்லாம் அவருடைய எண்ணம் எல்லாத்தையும் இவர் சொல்லுவார், மற்றவர் சொல்லுவார். அப்படி இளையாத்தங்குடி என்று ஒரு ஊர் இருக்கிறது புதுக்கோட்டை பக்கத்தில். அங்கே அது போன்று சிறப்பு பயிற்சி எல்லாம் அளித்து பல பணிவிடைகளை பொது பெரியவர்கள் செய்திருக்கிறார். அது போன்ற ஒரு தயாரிப்பு என்பது அது போன்ற லோகத்திற்கு பரிச்சயப்படுத்துவது, அறிமுகப்படுத்துவது என்பது ஒரு சிறப்பான வரலாறு. புது பெரியவர் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டை செய்து இங்கிருந்து ஆந்திர மாநிலத்திற்கு அழைத்து சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருஷம் அவர்கள் எந்த ஊருக்கெல்லாம் சஞ்சாரம் செய்தார்களோ கிருஷ்ணா கோதாவரி மாவட்டத்திற்கெல்லாம் அழைத்து சென்று மூன்று வருஷங்கள் ஆந்திர மாநிலத்திலே பொதுமக்கள் மத்தியிலே தர்ம பிரச்சாரத்திலே ஈடுபடுத்தி, அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் இங்கே இருந்து தனியாக அவர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது, இவங்க சஞ்சாரம் பண்ணுறது. அப்படி வந்த பொழுது முதல் முதலாக அவர்கள் செய்த தனியாக இந்த கும்பாபிஷேகம் திருவானைக்கோவில் கும்பாபிஷேகம். அந்த திருவானைக்கோவிலே அவர்கள் வேதத்தினுடைய மேற்படிப்புகளை படித்தார்கள். முருகாங்க சபாபதி அவர்கள் அந்த திருவிடை மருதூர் என்று இப்படி வந்து இங்கே வந்து பெஞ்சில் போகுது சேர்ந்த போது அந்த திருவிடை மருதூர் என்று மத்தியார்ஜுனம் என்று இருக்கிறது. அந்த இடத்திலே நம்முடைய மகா பெரியவர்களுடைய பூர்வாசிரம தம்பி அவர் இங்கேயும் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. குஞ்சு சாஸ்திரிகள் அப்படின்னு பேரு. அவர் கடைசி தம்பி. அவர் வேதம் படித்தவர். அவரிடத்திலே நம்முடைய பொது பெரியவர்களை வேதம் படிக்க வைத்தார். ஆக சந்நியாசம் அளிப்பதற்கு முன்பாகவே அவர்களுக்கு அந்த ஆன்மீக தயாரிப்பை அப்பத்திலிருந்து காமாட்சி அம்மனுடைய கும்பாபிஷேகத்தை நம்முடைய காட்சி மகாபெரியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் வருஷம் நடத்தினார். திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். அதற்கு பிறகு சகசிரநாம மாலை என்று தங்கத்திலே ஒவ்வொரு நாமாவும் லலிதா சகஸ்ரநாமமும் ஒரு பவுனுக்கு குறைச்சல் இல்லாமல் அந்த பிரத்யேகமாக மாலையை தயார் செய்து காமாட்சி அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்தார். அதுக்கெல்லாம் எம் எஸ் சுப்பலட்சுமி போன்றவர்களெல்லாம் அவர் தான் வளையெல்லாம் கொடுத்து அந்த மாதிரி அந்த லலிதா சகஸ்ரநாம மாலை சிறப்பாக செய்யப்பட்டு அதில் வந்து ஒவ்வொரு காசுலையும் அந்த ஸ்ரீமாத்திரை நம ஆரம்பித்து முந்நூறு சகஸ்ரநாமமும் அப்படி சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அது காட்சி மகாபரிவர்கள் மூலமாக காமாட்சி அம்பாளுக்கு செய்யப்பட்டது.
அந்த கும்பாபிஷேகம் நாற்பத்தி நாலாம் வருஷம் நடத்தும் பொழுது வேதம் ஆரம்பிக்க வைக்கப்பட்டது அந்த கும்பாபிஷேகத்திலே. பிறகு திருவிடைமருதூரிலே ஐந்தாறு வருஷங்கள் வேதங்களை அத்தியனம் செய்து அதிலே மேற்படிப்புக்காக சாஸ்திரங்களுக்காக திருவானைக்கோவிலுக்கு அனுப்பி வைத்து, அங்கேயே அல்லூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த கிராமத்திலேயும் ஒருத்தர் வித்வான் இருந்தார். அவர் நூறு வயசுலாம் இருந்தார். அவரிடத்திலே பரசுராம பெருமாள்கள் அவரிடத்திலே வச்சு நிறைய சாஸ்திரங்களிலே பயிற்சி பெற்று அப்படி அந்த ஜெகத்குரு வித்யாஸ்தானம் இப்பொழுதும் வேத பாடசாலை நடைபெற்று வருகிறது. காசி யாத்திரை என்பது நம்முடைய இந்துக்களுக்கு பரம்பரை பரம்பரையாக அந்த சேத்து ஸ்நானம் அங்கு பிரயாகையிலே, அலகாபாத் பிரயாகையிலே அந்த தனுஷ்கோடியிலிருந்து எடுத்து செல்லக்கூடிய இந்த மணலை வைத்து சிவலிங்கம் செய்து அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை செய்து கங்கையிலே சேர்க்க வேண்டும். அதுபோன்று காசி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருஷம் நம்முடைய மகா பெரியவர்கள் அந்த காலத்திலே வசதி வசதிகளெல்லாம் சுமாராக இருந்த காலத்திலே ரொம்பவும் நியம நிஷ்டைகளுடன் இங்கிருந்து நிசாம் அந்த ஹைதராபாத்துக்கெல்லாம் போய் அந்த நிசாம் அந்த நிர்வாகத்திலேயும் இவர்களுக்காக நாற்பது நாள் தங்குவதற்கு விசேஷ ஏற்பாடு செய்து அங்கிருந்து நாக்பூர் சென்று அங்கிருந்து காசிக்கு போய் அலகாபாத் அங்கிருந்து காசிக்கு பாத யாத்திரையாக சென்று அங்கே பல காலம் இருந்து வைத்தியநாத் தாம் என்று பீகாரிலே தற்போதைய ஜார்க்கண்டிலே இருக்கிறது வைத்தியநாத கஷேத்திரம் என்று சிவலிங்கம் சிவக்ஷேத்திரம், அங்கு சென்று கல்கத்தாக்கு போய் ஜெகநாத் புரிக்கு வந்து அப்படி ஒரு பிரதட்சிணம் பூ பிரதட்சிணமாக அந்த காசி யாத்திரையை ராமேஸ்வரம் சென்று நிறைவு செய்தார்கள். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே அறுபத்தி நாலு அது போன்று புதுக்கோட்டை இளையாத்தங்குடியிலிருந்து நம்முடைய பொதுப்பெரியவர்களும் அழைத்துக் கொண்டு ராமேஸ்வரத்துக்கு போய் அந்த காசி யாத்திரை சங்கல்பம் செய்வதற்கு சொல்லி அந்த தனுஷ்கோடியிலிருந்து அந்த மணல் எடுக்கப்பட்டு பூஜை செய்து அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நான்குகளில் பூர்த்தி செய்தார்கள். இங்கிருந்து டெல்லி போய் ஹரித்வார், ரிஷிகேஷ் போய் இவர்களும் அந்த கஜ பூஜை, கோபூஜை அந்த ஏற்பாட்டின்படியே இந்த காசி யாத்திரையை செய்து நிறைவு செய்தார்கள். ஒரு மூன்று வருஷத்திற்கு முன்பாக அந்த தனுஷ்கோடியிலே பூஜை செய்யப்பட்டது. போன வருஷம் ஆஷாட சுக்ல ஏகாதசி என்று பிரயாகை, அந்த அலகாபாத் பிரயாகையிலே இந்த தனுஷ்கோடியிலே பூஜை செய்த அந்த மணலிலே சிவலிங்கம் அந்த தேன் எல்லாத்தையும் வச்சு பிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய மரபுப்படி அதுக்கெல்லாம் சோடசோபச்சாரம் எல்லாம் பண்ணி அதை கங்கையில சேர்த்து அந்த ஏகாதசி என்று மூன்று குடங்களிலே அந்த கங்கா தீர்த்தம் சேர்த்து கலசத்திலே வைக்கப்பட்டு காசியிலே பூஜையில் எல்லாம் இருந்த அந்த கங்கா தீர்த்தம் இந்த திருவானை கோவிலில் போன வாரம் கங்கா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கணபதி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் போன்று கங்கை அம்மனுக்கு சகஸ்ரநாமம் இருக்கிறது. அது இவ்வளவு சீக்கிரம் கங்கை காசியெல்லாம் உடனே போயிட்டு வர முடியும்னு அப்படின்னு நினைச்சு பார்க்கல. கங்கை அம்மன் கோவில்னு திருப்பதியில் இருக்கு. அங்கே கும்பாபிஷேகத்துக்கு வரீங்களான்னு கூப்பிட்டாங்க. ஒரு பதினாறு கோடி ரூபாய் அதை செலவு பண்ணி அங்கேயே காஞ்சி பெரியவர்கள் பெயரிலே சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மார்க்கம் என்பதாக புதியதாக ஒரு ரோடெல்லாம் கட்டி அதற்கு திறப்பு விழாவெல்லாம் அங்கே இருக்கக்கூடியவர்கள் செய்தார்கள். அந்த ஒரு எம்எல்ஏ அதெல்லாம் பண்ணார். புதுசாக ஒரு ரோடு, அதுக்கு பேர் வைக்கணும் போது ரெண்டு ரோடு, ஒன்று தொண்டைமான் சக்கரவர்த்தி, அவர் திருமலை வெங்கடேஸ்வர சுவாமிக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அடுத்தது நம்ம காஞ்சி பெரியவருடைய பெயரில் ஒரு ரோடு திறப்பு விழா செய்தார்கள். அது கூப்பிட்டாங்க, அதுக்கு போயிருந்தோம். கங்கை அம்மன் கோவில் கும்பாபிஷேகம். சரி, அதுக்கப்புறமா அந்த ஏதோ ஒரு யோகம் அது வரையில சென்று வருவதற்கு கங்கை அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் செய்து அது வரைக்கும் காசியிலே சிறப்பாக சாதுர்மாசத்திற்கான ஏற்பாடு மூன்று மாசம், சாதாரணமாக ரெண்டு மாசம், அதிக மாசம் என்று போன வருஷம் பஞ்சாங்கப்படி சில வருஷத்திற்கு ஒரு முறை ஸ்ராவண மாசம் ஆவணி மாசம் ரெண்டு மாசமாக வந்தது. எட்டு சோமவாரங்கள், எட்டு சோமவாரங்களும் அந்த காசியிலே எங்கிருந்தோ தூர தூர தூரத்திலிருந்து காவடியிலே கங்கா தீர்த்தம் கொண்டு வந்து மக்கள்லாம் அந்த உற்சாகம் பக்தி அவ்வளவு சிறப்பாக அந்த தொண்ணூறு நாளைக்கு கச்சேரி, பஜனை, உபன்யாசம், ஹோமங்கள், நிறைய சத்சங்கங்கள். இப்படி அந்த கங்கை கரையில காசி ராஜாவனுடைய அந்த பழைய அரண்மனை, அந்த இடத்துல இவ்வளவு ஏற்பாட்டையும் லட்ச மூலக ஹோமம், அதுக்காக விசேஷமாக நம்முடைய இங்கிருந்து வித்வான்கள்லாம் வந்து சந்தையாக நடத்தி கொடுத்து அந்த இடத்துல அவங்க ஏற்பாடு பண்ணுறதுன்னா ரொம்ப முயற்சி தேவை. கங்கை கரையில் நித்தியம் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் ஹோமங்கள்லாம் பண்ணி விசேஷமாக அதிருத்ரம் சகசிர செண்டி நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கிருந்து வேதம் படித்தவர்கள் வந்து நன்றாக நடத்தினார்கள். அப்படி அந்த காசியிலே இருக்கக்கூடிய காலத்திலே வடநாட்டை சார்ந்தவர்களுக்கும் நமக்கும் கலாச்சார உறவு வலுப்பட்டது. பஞ்சாபியை சேர்ந்தவர்கள், ராஜஸ்தானை சார்ந்தவர்கள், பெங்காலை சார்ந்தவர்கள், இப்படி பல மாநிலத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு நாள் வந்து அவர்களோடு கலாச்சாரத்தை வளர்ப்பது எப்படி, தர்மத்தை வளர்ப்பது எப்படி என்றெல்லாம் அந்த சபையெல்லாம் நடந்து விசேஷமாக நடந்தது. பஞ்சாங்க சதஸ் பதினைந்து மாநிலத்திலிருந்து அங்கு காசியில கலந்து கொண்டார்கள். ஒரிசா, ராஜஸ்தான், பல ஊரிலிருந்து வந்து கலந்து கொண்டார்கள். சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். அது முடிந்தது ஸ்ரீரங்கத்துக்கு ஸ்ரீ ஜோதி, அது முக்கியமான ஜோதிர்லிங்கம்.